வண்டி வெளியே போகட்டும்.
வண்டி வெளில போட்டு வெயிட் பண்ணிட்டேன். ஒரு நிமிஷம் வெயிட் பண்ணுங்க. டாடா ஏஸ் வெளில போட்டு தம்பி ஒரு நிமிஷம் வெயிட் பண்ணுங்க. நான் டைம் ஸ்டார்ட் பண்ணல. டாடா ஏஸ் வெளில எடுங்கண்ணே. கேட்ல எவ்வளவு கூட்டம் இருக்கு, கிளியர் படுத்துங்க. Okay right. தற்சமயம் களமிறக்கப்பட்டிருக்கின்ற காலை கல்லம்பட்டி ராஜேந்திரன் சோதிமணி குடும்பத்தார்கள் சார்பாக சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி அருகாமல் உள்ள அமராவதி புதூர் MM பிரதர்ஸ் அவர்களது கருடன் காலை ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்றது. அந்த காலை எப்படியும் முடித்தே திருவோம் என்கின்ற ஒரே நோக்கத்தோடு விளையாடி கொண்டிருக்கின்ற வீரர்கள் நரியப்பட்டி குமரேசன் நினைவாக கொன்னையூர் ஸ்ரீ முத்துமாரியம்மன் துணையோடு புதுகை பயமறியா தம்பிகளும் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே, இந்த கடுமையான போராட்டத்திலே தமிழ்நாடு வடமாடு நல சங்கத்தினுடைய விதிமுறைகள் உட்பட்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மாபெரும் வடமாடு திருவிழா 20 நிமிடங்கள், 20 நிமிடமும் பூர்த்தி அடைந்தால் மட்டுமே வெற்றி. வாழை ஒரு ஆளு தான் பிடிக்கணும், வாழை ஒரு ஆளு தான் பிடிக்கணும். மாடு நெத்தியில் அடிக்கக்கூடாது, சட்டத்தில் அடிக்கக்கூடாது, பெல்ட்டி அடிக்கக்கூடாது, டைவ் அடிக்கக்கூடாது, மாட்டுக்கு முன்னாடி உட்காரக்கூடாது, மாட்டை முட்டி பிடிக்கக்கூடாது. தமிழ்நாடு வடமாடு நல சங்கத்தினுடைய விதிமுறைகளை பின்பற்றுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றார். நேரங்கள் நெருங்கி கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. பரிசு தொகையிலும் சிறப்பு பரிசிலையும் பெறுவதற்கு சிறப்பு மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா, துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? தற்சமயத்திலே நான்காவது சுற்று நிகழ்ச்சியிலே களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் கல்லம்பட்டி ராஜேந்திரன் ஜோதிமணி குடும்பத்தார்கள் சார்பாக சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி அருகாமல் உள்ள MM பிரதர்ஸ் அமராவதி முத்து அம்பலம் அவர்களது கருடன் காலை ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கிறது.
இந்த மாடிற்கு சிறப்பு பரிசாக பொன்னமராவதி ஒன்றிய திராவிட முன்னேற்ற கழகத்துடைய இளைஞரணி அமைப்பாளர் திரு கதிரேசன் அவர்கள் சார்பாக 1 அல்ல 2 அல்ல 501 வழங்கி சிறப்பிக்க உள்ளார். இந்த மாடிற்கு சிறப்பு பரிசாக பொன்னமராவதி ஒன்றிய திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய இளைஞரணியுடைய அமைப்பாளர் திரு கதிரேசன் அவர்கள் சார்பாக 1 அல்ல 2 அல்ல 501 வழங்கி சிறப்பிக்க உள்ளார். எக்கச்சக்கமான சிறப்பு பரிசுகளையும் விழா கமிட்டி வழங்கும் பரிசு தொகை 1 அல்ல 2 அல்ல 5001 பெறுவதற்கு ராஜேந்திரன் சோதிமணி அவர்கள் சார்பாக அமராவதி புதூரை சேர்ந்த MM பிரதர் முத்தம்பலம் அவரது காலை கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்றது.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக மதுகப்பட்டி வெளிவிரட்டு ஆட்ட நாயகன் அண்ணன் முருகேசன் 1 அல்ல 2 அல்ல 201 சிறப்பு பரிசு.
200 ரூபாயெல்லாம் செல்லாதுப்பா.
எக்கச்சக்கமான சிறப்பு பரிசுகள் வந்து குவிந்த வண்ணம் உள்ளன. சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, புதுக்கோட்டை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
யாரா பைக் சாவி மிஸ் பண்ணிட்டிய, விழா கமிட்டில இருக்க அடையாளத்தை சொல்லி வாங்கிட்டு போங்க. ஒவ்வொன்றா மிஸ் பண்ணிட்டு கமிட்டில கொண்டாந்து கொடுக்கறது வேலையா இருக்குது. அது ஒரு பொருளை பத்திரமா வச்சுக்கோங்க. நேரங்கள் நெருங்கி கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக மதுகப்பட்டி வெளிவிரட்டு ஆட்ட நாயகன் அண்ணன் முருகேசன் சார்பாக 1 அல்ல 2 201.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக நகரம்பட்டியை சேர்ந்த நகரப்பட்டியை சேர்ந்த திரு VM ராஜாவின் மருந்து ஜல்லிக்கட்டு பேரவை சார்பாக 1 அல்ல 2 அல்ல 501 வழங்கி சிறப்பிக்க உள்ளார்.
இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக பொன்னமராவதி தெற்கோடியத்தினுடைய திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய இளைஞரணி அமைப்பாளர் ஜல்லிக்கட்டு நாயகன் அம்மங்குறிச்சி கதிரேசன் சார்பாக 1 அல்ல 2 501. இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக கட்டையாண்டிப்பட்டி அண்ணன் சிங்காரம் சார்பாக 1 அல்ல 2 அல்ல 201.
ஜல்லிக்கட்டு பேரவையினுடைய VM ராஜாவின் மருது அவர்கள் சார்பாக 1 அல்ல 2 அல்ல 501.
இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக நகரப்பட்டி தொழிலதிபர் ஸ்ரீ முத்தையா பேக்கர் ஸ்ரீ மீனாட்சி ஸ்டோர்ஸ் உரிமையாளர் நடராஜன் சார்பாக 1 அல்ல 2 அல்ல 501 சிறப்பு பரிசு.
எக்கச்சக்கமான சிறப்பு பரிசுகள் வந்து குவிந்த வண்ணம் உள்ளன. சிறப்பு பரிசுகளையும் விழா கமிட்டி வழங்கும் பரிசு தொகை 1 அல்ல 2 அல்ல 5001 பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, புதுக்கோட்டை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா? புதுக்கோட்டை மாவட்டம் என்றாலே வடமாடு என்றாலே அன்று முதல் இன்று வரை தனக்கென்று தனி சிறப்பை பெற்ற பொன்னமராவதி ஒன்றியத்திற்கு பெருமை சேர்த்துக் கொண்டிருக்கின்ற கல்லம்பட்டியை சேர்ந்த சாவல்காரன் குழு சார்பாகவும் கிராம பெரியோர்கள் இளைஞர்கள் சார்பாகவும் அருள்மிகு ஸ்ரீ முத்து மாரியம்மன் கோயிலுடைய திருவிழாவை முன்னிட்டு முதலாம் ஆண்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மாபெரும் வடமாடு திருவிழாவிலே தற்சமயம் களம் கண்டுள்ள காலை ராஜேந்திரன் சோதிமணி அவர்கள் சார்பாக அமராவதி புதூரை சேர்ந்த முத்தம்பலம் MM பிரதர்ஸ் அவரது காலை கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்றது.
மாட்டினுடைய உரிமையாளர்களே, மாடுபிடி வீரர்களே, காலை களமவித்துடப்பட்டு சரியாக 5 நிமிடங்கள் நிறைவுற்றது. காலை களமவித்துடப்பட்டு சரியாக 5 நிமிடங்கள் நிறைவுற்றது. இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக
பரிசுத்தை வெல்ல போவது புதுக்கோட்டை மாவட்டம் புதுகை பயமறியா தம்பி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா, சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக புதுக்கோட்டை மாவட்டம் பாரதிய ஜனதா கட்சியினுடைய இளைஞரணி தலைவர் கல்லம்பட்டி ஜல்லிக்கட்டு நாயகன் கோபிராஜா சார்பாக 501.
நகரப்பட்டி VM ராஜாவின் மருது காலையினுடைய உரிமையாளர் சார்பாக 501. இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக பொன்னமராவதி தெற்கு ஒன்றியத்தினுடைய திராவிட முன்னேற்ற கழகத்துடைய ஒன்றிய இளைஞரணி அமைப்பாளர் கதிரேசன் சார்பாக 501. அமராவதி புது KK brothers சார்பாக 101. இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக சுப்பராயப்பட்டி ஒத்தக்கடை நல்லாண்டவர் டிரான்ஸ்போர்ட் உரிமையாளர் அண்ணன் முருகேசன் சார்பாக 501. இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக மதகுப்பட்டி அண்ணன் முருகேசன் சார்பாக 201. கட்டையாண்டிப்பட்டி சிங்காரம் சார்பாக 201. நகரப்பட்டி முத்தையா பேக்ஸ் உரிமையாளர் நடராஜன் சார்பாக 1 அல்ல 2 அல்ல 501 சிறப்பு பரிசு.
எக்கச்சக்கமான சிறப்பு பரிசுகள் வந்து குவிந்த வண்ணம் உள்ளன. அந்த சிறப்பு பரிசுகளை விழா கமிட்டியை ஒன்றல்ல இரண்டல்ல புதுக்கோட்டை மாவட்டம் புதுகை பயமறியா தம்பி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? சிவகங்கை மாவட்டம் அமராவதி புதூரை சேர்ந்த முத்து அம்பலம் MM பிரதர்ஸ் அவர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? புதுக்கோட்டை மாவட்டம் அன்று முதல் இன்று வரை தனக்கென்று தனி சிறப்பை பெற்ற புதுகை பயமறியா தம்பி வீரர் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார். எக்கச்சக்கமான சிறப்பு பரிசுகள் வந்து குவிந்த வண்ணம் உள்ளன.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக அமராவதி புதூர் KGF brothers சார்பாக 101.
101 செல்லாதியா? என்னையா 101 கொடுக்கலாமா தம்பி? எங்க பாத்திரா பரிசு தொகை பெறுவதற்கு காளையா காளையர்களா? புதுக்கோட்டை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா? சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக சிவலிங்கம் டாடா மகேஷ் நினைவாக RCTJ transport உரிமையாளர் சார்பாக 1 அல்ல 2 அல்ல 501 சிறப்பு பரிசு.
எக்கச்சக்கமான சிறப்பு பரிசுகள் வந்து குவிந்த வண்ணம் உள்ளன. விழா கமிட்டி வழங்கும் பரிசு தொகை ஒன்றல்ல இரண்டல்ல 5001. அத்தனை பரிசுகளையும் பெறுவதற்கு புதுக்கோட்டை மாவட்டம் என்றாலே வடமாடு என்றாலே அன்று முதல் இன்று வரை தனக்கென்று தனி சிறப்பை பெற்ற புதுகை பயமறியா தம்பி வீரர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே கடுமையான போராட்டத்திலே என்னப்பா மஞ்சரட்டு மாதிரியே தெரியலையே. ஆடியன்ஸ் எல்லாம் ஒரு ஜோரா விசில் அடிச்சு கைதட்டுங்க, ஜோரா விசில் அடிச்சு கைதட்டுங்கப்பா. எங்க பாத்துருவா பரிசுத்தை வெல்ல போவது காளையா காளையர்களா? மாடு நல்ல மாடு, வீரர்களும் நல்ல வீரர்களா? எங்க பாத்துருவா ஜோரா அவர்கள் விசில் அடிச்சு கைதட்டுங்க. உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள், சீட்டு அடிங்க. பல்வேறு வடமாடு நிகழ்ச்சிகளிலே கலந்து கொண்டு தனக்கென்று தனி சிறப்பை பெற்ற
இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக கல்லம்பட்டி வடமாடு புகழ் வெளிவிரட்டு ஆட்ட நாயகன் கேடி மிராஸ் காலையினுடைய உரிமையாளர் கல்லம்பட்டி சின்னையா குமார் சார்பாக 1 அல்ல 2 அல்ல 501 சிறப்பு பரிசு.
எக்கச்சக்கமான சிறப்பு பரிசுகள் வந்து குவிந்த வண்ணம் உள்ளன.
அத்தனை சிறப்பு பரிசு வழங்க இருக்கின்ற பரிசு தொகை 1 அல்ல 2 அல்ல 5001 பெறுவதற்கு கல்லம்பட்டி
கல்லம்பட்டியை சேர்ந்த ராஜேந்திரன் ஜோதிமணி சார்பாக அமராவதி புதூரை சேர்ந்த முத்து அம்பலம் MM பிரதர்ஸ் அவரது காலை கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்றது.
அந்த காலையினை எப்படியும் பிடித்தே தீர்வோம் என்கின்ற ஒரே நோக்கத்தோடு புதுக்கோட்டை மாவட்டம் நரியப்பட்டி குமரேசன் நினைவாக கொன்னையூர் ஸ்ரீ முத்துமாரியம்மன் துணையோடு புதுகை பயமறியா தம்பிகளும் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே, கடுமையான போராட்டத்திலே பரிசு தொகைகளையும் சிறப்பு பரிசுகளையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். புதுக்கோட்டை மாவட்டம் பொன்னமராவதி ஒன்றியம் கல்லம்பட்டி கிராம பொதுமக்கள் இளைஞர்கள் சார்பாக அருள்மிகு ஸ்ரீ முத்துமாரியம்மன் கோயிலுடைய திருவிழாவை முன்னிட்டு கல்லங்குழு சார்பாகவும் முதலாம் ஆண்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மாபெரும் வடமாடு திருவிழா. எங்க பாத்திரம் பரிசு தொகை பெறுவதற்கு காளையா காளையர்களா?
மாட்டினுடைய உரிமையாளர்களே, மாடுபிடி வீரர்களே,
10 நிமிடங்கள் முடிவடைந்து விட்டன என்பது பெருமகிழ்ச்சியோடு தெரியப்பட்டுக் கொள்கிறோம்.
காலை களம் எடுத்துடப்பட்டு 10 நிமிடங்கள் நிறைவடைந்து விட்டது என்பது பெரும் மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றார். இது பரிசாக நகரப்பட்டி VM ராஜாவின் மருது ஜல்லிக்கட்டு பேரவை சார்பாக 501. இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக புதுக்கோட்டை மாவட்டம் பாரதிய ஜனதா கட்சியினுடைய இளைஞரணி தலைவர், கல்லம்பட்டி இளைஞர்களுடைய எழுச்சி நாயகன், ஜல்லிக்கட்டு நாயகன் கல்லம்பட்டி கோபிராஜா சார்பாக 1 அல்ல 2 அல்ல 501, 1000 2000 கொடுக்கலாம், 501. இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக சிவலிங்கம் டாடா மகேஷ் நினைவாக RTGA transport உரிமையாளர் சார் 501. SRTGA transport உரிமையாளர் சார்பாக 501. அமராவதி புதூர் KGF brother சார்பாக 101. பொன்னமராவதி தெற்கு ஒன்றியத்தினுடைய திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய இளைஞரணி அமைப்பாளர் அண்ணன் அம்மங்குறிச்சி கதிரேசன் சார்பாக 501. ஸ்ரீ நகரப்பட்டி முத்தையா பேக்கர்ஸ் நிறுவனத்தார்கள் நடராஜன் சார்பாக 501. சுப்பராயப்பட்டி ஒத்தக்கடை நல்லாண்டவர் டிரான்ஸ்போர்ட் உரிமையாளர் அண்ணன் முருகேசன் சார்பாக 501. இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக மதகுப்பட்டி முருகேசன் சார் 201. கட்டையாண்டிப்பட்டி ஆட்டநாயகன் அண்ணன் சிங்காரம் சார்பாக 1 அல்ல 2 அல்ல 201. கல்லம்பட்டி வெளிவரட்டினுடைய ஆட்ட நாயகன் கேடி மிராஸ் காலையினுடைய உரிமையாளர் வடமாடு புகழ் சின்னையா குமார் சார்பாக 1 அல்ல 2 அல்ல 501 சிறப்பு பரிசு.
சின்னையாகுமார் 500 ரூபாய் கொடுத்தா செல்லாதியா.
சிங்கப்பூர்ல இருந்து 500 ரூபாய் கொடுக்கிறார்.
மேலும் இதனை தொடர்ந்து களமிறக்கப்பட வேண்டிய காலை கல்லம்பட்டியை சேர்ந்த சுப்பராயப்பட்டி வடமலை அவரது காலையை ஆயத்தப்படுத்திக் கொள்ளுமாறு என்போர் அழைக்கப்படுகிறார்கள். அந்த காலை அடக்குவதற்கு கல்லல் நகர் VMK நண்பரா தாங்களை தயார்படுத்திக் கொள்ளுமாறு என்போர் அழைக்கப்படுகிறார்கள். நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. இதனைத் தொடர்ந்து ஐந்தாவது சுற்று நிகழ்ச்சியிலே களம் காண காத்துக் கொண்டிருக்கின்ற காலை புதுக்கோட்டை மாவட்டம் கல்லம்பட்டி சுப்பராயப்பட்டி சேர்ந்த வடமலை அவரது காளை. அந்த காளை அடக்குவதற்கு சிவகங்கை மாவட்டம் கல்லல் VMK நண்பர்கள் தாங்களை தயார்படுத்திக் கொள்ளுமாறு அன்போடு அழைக்கப்படுகிறார்கள்.
அழைப்பதை ஏற்று வருகை புரிந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற கொளத்துப்பட்டி முன்னாள் ஊராட்சி மன்றத்தினுடைய துணைத் தலைவர் அண்ணன் டி கண்ணன் அவர்களை வருக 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 என அன்போடு அழைக்கப்படுகிறார்கள்.
நேர்ந்திருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. புதுக்கோட்டை மாவட்டம் என்றாலே வடமாடு என்றாலே அன்று முதல் இன்று வரை தனக்கென்று தனி சிறப்பை பெற்ற புதுகை பயமறியா தம்பி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக மேலப்பனையூர் புதுக்கோட்டை மாவட்டத்தின் ஜல்லிக்கட்டு புகழ் மேலப்பனையூர் ராஜா குரு சார்பாக 1 அல்ல 2 அல்ல 501. சிங்கப்பூர் காசுனா 1000 2000 கொடுத்தாருடா.
எக்கச்சக்கமான சிறப்பு பரிசுகள் வந்து குவிந்தவன். காளையா காளையர்களா? வீரர்கள் வெற்றி பெற்றார்கள். புதுகை பயமறியா தம்பி வீரர்கள் வெற்றி பெற்றதா இருக்கு. பார்த்துப்பா, பார்த்தாருங்க, மெதுவா, ஒன்னும் அவசரம் இல்ல. 13 நிமிடங்கள் 26 வினாடிகள். தம்பி மெடிக்கல்.
தற்போது நடைபெற்ற சுற்றில் புதுக்கோட்டை மாவட்டம் நரியப்பட்டி மண்ணை விட்டு மறைந்தாலும் மனதை விட்டு மறையாத மாவீரர் குமரேசன் நினைவாக கொன்னையூர் ஸ்ரீ முத்துமாரியம்மன் துணையோடு புதுகை பயமறியா தம்பிகள் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றது. அவர்களுக்கு வெற்றி பரிசினை வழங்கி சிறப்பிக்கிறார்கள்.
இரு, யாரையா போக சொல்லு. இல்ல போய் குடிச்சிட்டு வந்துரு. நம்ம ஊர் அங்க என்ன தெரியுமா கத்துறாங்க? மாட்டுக்கு புளியா கொம்பு எடுத்து வைப்பேன்னு கத்துறாங்க. குட்டாம உட்காந்துக்கிட்டு. ஐயோ, அங்கே உட்காந்து மாட்டுக்காரன்ட்ட விட்டு பேசிக்கிட்டு இருக்காங்க. இவங்க இப்பதான் பாக்குறாங்க. ரூல்ஸ் வர்றதுக்கு முன்னாடி எல்லாம் பாத்துருக்கணும். பின்னூசி மாதிரி இருக்கும். அது கெடமாடு மாப்பிள, இப்பதான் எடுத்தாங்க கடையில. இந்த மாதிரி மூக்கு குத்துன ஓட்டம் கூட தெரியாது பாருங்க.